அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பொதுவாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலே பள்ளிவாசல்கள் திறப்பு விழா நடப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரம்மாண்டமான முறையில் நடத்துவாங்க. எந்த அளவுக்கு நடத்துவாங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி நடத்துவார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் மக்கள் வருவாங்க, அக்கம் பக்கத்து கிராமத்தில் இருந்தெல்லாம் வேன் பிடிச்சி கார் பிடிச்சிலாம் வருவாங்க. மார்க்க அறிஞர்களுடைய சொற்பொழிவுகள் அந்த பள்ளிவாசலில் இடம்பெறும். அப்புறம் வந்திருந்த எல்லோருக்குமே வந்து சாப்பாடு போடுவாங்க. இப்போ இது வந்து பொதுவாக நாம் நடக்கின்ற நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் சமீபத்தில் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள மேலூரில் ஜம்ஜம் பள்ளி ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அந்த பள்ளியில் திறந்ததிலுடைய பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரே ஒன்றாக கூடி அந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவை கொண்டாடினார்கள். ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம், பாபரி மஸ்ஜிதை இடித்து கோவில் கட்டுறாங்க, அப்புறம் வந்து கியான்வாபி மஸ்ஜிதில் உள்ளே போய் பூஜை நடத்துகிறாங்க, இன்னும் பல்வேறு பள்ளிவாசல்கள் எங்களுக்கு வந்து கோவிலாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்லி பல விஷமத்தனமான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாங்க. வரலாற்றுக்கு முரணான கருத்துக்களை எல்லாம் சொல்லி ஒரு பக்கத்தில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக பள்ளியை இடிக்கிறது, பள்ளியை வந்து கேவலப்படுத்துவது, பள்ளிவாசலில் வந்து அசுத்தம் படுத்துவது, இந்த மாதிரி காரியத்தை நாம் வட இந்தியாவிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தென்னிந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்தில் பள்ளி திறப்பு விழாக்கள் ஊர் கூடி கொண்டாடக்கூடிய ஒன்றை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த மேலூர் பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளே, நிறைய மாற்று மதத்தை சார்ந்த சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் திரளாக வந்திருந்தார்கள். அது வந்தவங்க சும்மா வரல, எல்லோருமே ஒரு அன்பளிப்பை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா சில பேரை பார்த்தீங்கன்னா தட்டுகளில் வந்து பழங்களை வைத்து கொண்டு வந்தார்கள், சில பேருடைய தட்டுகளை மலர்களை வைத்து கொண்டு வந்தார்கள். அதில் ஒரு சகோதரி வந்து ஒரு குரானு, அப்புறம் ஒரு பூவு, இதெல்லாம் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க, துணிமணிகளை வைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப நேரம் கியூவில் நின்று ஒவ்வொருத்தராக வந்து வந்து அந்த பள்ளிவாசலில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, காணிக்கை மாதிரி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ வந்தவங்க எல்லாத்தையுமே ஜமாத்தார்கள் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை செய்கிறாங்க, எல்லோருக்குமே உணவு வழங்கப்பட்டது. ஆக உண்மையிலேயே பார்க்கின்ற பொழுது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு, சமூக ஒற்றுமைக்கு இவையெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு அடையாளங்களாக நாம் பார்க்கின்றோம். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே இந்த மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் அதிகமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பல பள்ளிவாசல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகரிப்புடைய நேரம், அதான் மாலை நேரத்தில் கை குழந்தைகளை தூக்கி கொண்டு வருவார்கள் பெண்கள். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கும், அல்லது வந்து குழந்தைக்கு சாப்பிட மறுக்கும், அல்லது குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கும், அல்லது குழந்தை பயந்து போயிருக்கும். இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை இருக்கும். அந்த காரணத்தை வந்து சரி பண்ணுவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா பள்ளிவாசலுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. அவருடைய நம்பிக்கை என்னென்னா, தொழுதுட்டு வர்றவங்க ஓதி ஊதுனா என்னுடைய குழந்தைக்கு நலமாகிவிடும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக நம்புகிறாங்க. அது நடப்பதை கண்கூடாக காண்கின்றார்கள். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட வரக்கூடிய சகோதரிகளுக்கு ஜமாத்தார்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பல இடங்களை அவங்கள நிற்க வைக்கிறாங்க. ஆக தயவுசெய்து நிற்க வைக்காதீங்க. அவங்களுக்கு ஒரு சேர் போட்டு கொடுங்க, அல்லது பெஞ்சு போட்டு கொடுங்க. சில பள்ளிவாசலில் வந்து அவங்களுக்கு மேலே வந்து ஒரு ஷீட்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் சாதிக் பச்சா நகர் பள்ளிவாசலில் எந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் சேர் போடுறாங்க. அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் யாராவது அந்த மாதிரி வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நோன்பு திறப்பதற்கு இஃப்தாருக்கான உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க. ஜூஸ் கொடுக்குறாங்க, கஞ்சி கொடுக்குறாங்க, வடை, சமோசா, போண்டா இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆக அன்பானவர்களே, அவங்க வந்து நம்முடைய விருந்தாளிகள். ஆக இறை இல்லத்துக்கு வருகிறார்கள், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய அடியார்கள், தொழுதுட்டு வந்த அடியார்கள் ஓதி ஊதினால் பிள்ளைகளுக்கு சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற மனப்பூர்வமான நம்பிக்கையில் வர்றாங்க. ஆக அவர்களை கனிவோடு வரவேற்று அவர்களுக்கு வேண்டியதை செய்து, அதே நேரத்தில் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளையும் அவரிடத்தில் சொன்னால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இஸ்லாத்தை அனைத்து மக்களுக்கும் சொல்லக்கூடிய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. சமூக நல்லிணக்கம் மேலும் வளர்வதற்கும் மத ஒற்றுமை மேலும் தழைப்பதற்கும் இறைவன் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் நாம் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.